ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத்யை கோதாயை நமஹ. மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாள், பதிமூணாவது திருநாள் புள்ளின். இன்று கோதா குணானுபவ விஷயம் ஆண்டாள் ஸ்வயம்வரம் என்பது. சூடி கொடுத்த நாச்சியாரான ஆண்டாள் ஸ்வயம்வரமாக கண்ணனை தன் மணாளனாக தேர்ந்தெடுத்தார். அர்ச்சாவதாரத்திலே ஸ்ரீ ரங்கநாதனை தன்னுடைய நாயகனாக ஸ்வயம்வரமாகவே ஆண்டாள் தேர்ந்தெடுத்தார் அப்படின்னு பார்க்குறோம். இது என்ன சுவாமி, ஸ்வயம்வரமெல்லாம் தானாகவே ஒரு நாயகனை தேர்ந்தெடுப்பதுன்னு அர்த்தம். இதை சகஜமாக எல்லாரும் செய்யலாமா அப்படின்னு கேட்டார். இதில் என்ன தப்பு என்பதாக ருக்மிணி பிராட்டியார் கேட்கிறார். காத்வா முகுந்த மகதீ குலசீலரூப வித்யா வயோத்ரவிணதாமபிராத்மதுல்யம் தீராபதிம் குலவதி நவிருணீத கன்யா. பல விதத்தாலே தனக்கு ஏற்றவனாக இருக்கான்னு வச்சுப்போம். குல, சீல, ரூப, வித்யா, வயசு, திரவிணம் அப்படின்னா ஸ்தானம், அதான் தாமான ஸ்தானம், திரவிணம்னா செல்வம், எல்லாத்துலேயும் தனக்கு சமமாக ஒரு நாயகனை ஒரு கன்யா தேர்ந்தெடுக்கிறார். ருக்மிணி பிராட்டி கண்ணனை தேர்ந்தெடுக்கிறார். அப்போ நீ இப்படி சுயம்பரமாக தேர்ந்தெடுக்கலாமா அப்படின்னா, அப்போ ருக்மிணி பிராட்டியார் சொல்கிறார், உன்னை போன்ற ஒரு வரன் கிடைத்தானானால் அவனை தேர்ந்தெடுக்காட்டாதான் தப்பு அப்படிங்கிறார். ஏன்னா குலவதி நவரிணீத கன்யா, ஒரு நல்ல குலத்தில் பெண்ணாக இருக்கிறவள், அவர் நல்ல படித்தவனாக, நல்ல குலத்திலே வந்தவனாக, நல்ல ஒழுக்கம் உடையவனாக ஒருத்தன் இருக்கணும்னு ஆசைப்பட்டால் அதில் என்ன தப்பு இருக்குது? இதெல்லாம் எதுவும் புரியாமல் ஏடாவிடமாக ஆசைப்பட்டால் தானே தப்பாக இருக்குது. அதனால் தீராபதியும் குலவதி நவர்ணீத கன்யா, நல்ல குலத்தில் பிறந்தவன் நல்ல வரன் வேணும்னு ஆசைப்படுவா, அது நியாயம்தானே அப்படின்னு சொல்கிறார். அந்த மாதிரி ரீதியில் நாச்சியார் சுயம்வரம் அப்படின்னு சொன்னால் கண்ணனை யார் வேணுனாலும் சுயம்வரமாக ஏ தேர்ந்தெடுத்தால் அது நியாயமான விஷயமாக இருக்கும் அப்படின்னு. அதில் ஒரு சின்ன விஷயம், நாச்சியாருடைய கல்யாணத்துக்கு முன்னாடி, சூடி கொடுத்த நாச்சியார் திருக்கல்யாணத்துக்கு முன்னாடி தோழிகள்லாம் பேசிகிட்டு இருக்காளாம் நாச்சியார்கிட்ட. அப்போ சுயம்வரத்தில் இப்படி ஒரு நாயகனை போய் நீ எப்படி தேர்ந்தெடுத்த அப்படின்னு பரிகாசமாக கேட்டாலாம். என்ன அப்படின்னு கேட்டால், நாகேஷயசுதனு பக்ஷிரத கதந்தே ஜாதஸ்வயம்வரபதி புருஷ புராணஹா. ஒரு நாயகனை தேர்ந்தெடுத்தியே, நல்ல இளைஞனாக தேர்ந்தெடுக்கக்கூடாதோ? புராண புருஷன், ஆதி காலத்திலேருந்து இருக்கக்கூடிய ஒரு புருஷன் ரங்கநாதன், வயசானவன், அவனை போய் நாயகனாக தேர்ந்தெடுத்துக்கிறியே அப்படின்னு முதல் பரிகாசம். ரெண்டாவது பரிகாசம், நாகேஷயா, பாம்புல சயனத்தில் இருக்கிறவன், நல்ல படுக்கை வேண்டாமா?
மல்லிகை அம்பள்ளி அப்படின்னு சொல்கிற மாதிரி மல்லிகைப்பூ மஞ்சம் அப்படின்னு இருக்க வேண்டாமா? அதை விட்டுட்டு பாம்புல சருத்துன்னு இருக்கிறவன் அவனை போய் நீ நாயகனாக தேர்ந்தெடுக்கிறியே, அப்போ ஒன்னாலே பாம்பில் படுத்துக்க முடியுமா அப்படின்னு அடுத்தது. மூணாவது பக்ஷிரதா, பக்ஷி வாகனமாக வச்சுன்னு இருக்கான். ஒரு நல்ல வாகனம் அப்படின்னா நீங்கள் ரெண்டு பேரும் இருக்கா மாதிரி இடம் வேண்டாமா? பக்ஷியில் ஒருத்தர் இருக்கிறதுக்கே இடம் இருக்காது. அப்படி ரெண்டு பேரையும் ஏழை பண்ணிட்டு கருத்மான் எப்படி போவார்? கருத்மான் தானே வாகனமாக இருக்கார். மேலேருந்து கீழ் விழுந்துட்டா என்ன பண்ணுறது? ஆஞ்சநேயர் சொல்கிறார் சீதா பிராட்டி கிட்ட, நான் உமா ஏழை பண்ணிட்டு போயிடுறேன், அப்படியே தூக்கி கொண்டு போய் பெருமாள் கிட்ட சமர்ப்பிச்சுடுறேன்னார். அப்போ சீதாதேவி சொன்னார், ஆஞ்சநேயா இந்த கோண வழியெல்லாம் இருக்கட்டும், நான் கீழே விழுந்துட்டா என்ன பண்ணுறதுன்னு கேட்டார். ஏன்னா உன் மேலே இருக்கும்போது நான் திடீர்னு சமுத்திரத்தில் விழுந்துட்டான்னா என்ன பண்ணுறது? ஏன்னா அப்படிப்பட்ட இடம் அது. ஆகையினால நல்ல பெரிய வாகனம், யானை வாகனம் மாதிரி இருந்ததுன்னா யானையில் நாலு பேர் உட்காந்துக்கலாம், அப்படி இருந்தால் பரவாயில்லை. பக்ஷி வாகனத்தில் போய் உனக்கும் அவருக்குமாக இடம் இருக்குமானே தெரியாதே அப்படின்னு சொல்கிறா. ஆக வாகனமும் சரியில்லை, படுக்கையும் சரியில்லை, புருஷனோ புராண புருஷன், வயசானவன், அவனை போய் எப்படி நீ சுயம்பரமாக போய் தேர்ந்தெடுக்கிறியே, இது என்ன லட்சணம் அப்படின்னு கேட்குறாராம். நாகேசயசுதனு பக்ஷிரத கதந்தே ஜாதஸ்வயம் வரபதி புருஷ புராணः ஏவம் விதா சமுச்சிதம் பிரணயம் பவத்யாஹ சந்தர்சயந்தி பரிஹாச கிரசகீனாம். தோழிகளுடைய பரிகாச வார்த்தையாக இருந்து கேலி பண்ணுற மாதிரி இருக்கே தவிர, ஆனால் உள்ளுக்குள்ள அர்த்தத்தை பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், உனக்கு இதுதான் ஏற்றம், நீ சுயம்பரமாக இவனை வரித்தது ரொம்ப ரொம்ப சரி, ரொம்ப ரொம்ப உச்சிதம் அப்படின்னு ஒரு ஆன்சரும் உள்ளுக்குள்ளே இருக்கான். என்ன இருக்குது அப்படின்னு கேட்டான்னா, புராணஹா அப்படின்னு சொன்னா இல்லையா, புராணம் ரொம்ப பழசானதுன்னு அர்த்தம், நகாங்கிறதுக்குள்ள அது புதுசானதுன்னு அர்த்தம். அதாவது ரொம்ப நாள் பழசாக இருந்தால் கூட அன்னன்னைக்கு புதுசாக இருக்கக்கூடியதுக்கு புராணா அப்படின்னு பெயர். பெருமாள் அப்படி தான் இருக்கார் அப்படின்னு. ஏன்னா அப்போதைக்கு அப்போது என் ஆறாவமுதமே அப்படின்னு ஆழ்வார் சொல்கிற மாதிரி ரொம்ப நாளாக சேவிச்சுன்னு இருந்தால் கூட ஐம்பது வருஷம் சேவிக்கலாம், ஆனால் கூட அதுக்கப்புறம் சேவிச்சா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும், கண்ணை மூடி அழகாக சேவிச்சுன்னு இருப்பான் இல்லையா. அந்த மாதிரி பகவான் ரொம்ப பழையவன், ஆனால் எப்பவுமே நவ யௌவனத்தோடு கூட இருக்கக்கூடியவன், யௌவனம் மாறாமே இருக்கக்கூடியவன், புதுமை மாறாமல் இருக்கக்கூடியவன் அப்படிங்கிறபடினால்தான் புராணகானே பெயர். அதனால் இப்படிப்பட்ட நாயகன் யாருக்கு கிடைப்பார்? நன்னா அனுபவத்தோடையும் இருக்கணும், ஞான அனுபவங்கள்லாம் இருக்கணும், ஆனால் இளமையும் குறையாமல் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நாயகன் உனக்கு மட்டும்தானே கிடைத்தான் அப்படின்னு முதல் சமாதானம். ரெண்டாவது சமாதானம், நாகேஷயா அப்படின்னு சொன்னா இல்லையா, ஆதிசேஷனில் சயனிச்சுன்னு இருக்காரு. நல்லா குத்து விளக்கரியா கூட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தன்ற பஞ்ச சயனத்தில் இருக்கிறத விட்டுட்டு ஆதிசேஷனில் சயனத்தில் இருக்காரே அப்படின்னு கேட்டால், அந்த பஞ்சசயனத்தை காட்டிலும் விசேஷம் ஆதிசேஷ சயனம். ஏன்னா மிருதுவாக இருக்கும், குளிர்ச்சியாக இருக்கும், எல்லாம் இருக்கும், நல்லா விஷாலமாக இருக்கும். என்னென்ன பயமாக இருக்காதா அப்படின்னு கேட்டால் பயமே வேண்டாம். பக்கத்திலே கருத்மான் இருக்கார் இல்லையோ, சர்ப்பம் கருடன் ரெண்டு பேரும் இருக்கா இல்லையோ, அங்கே விரோதத்துக்கெல்லாம் பிரசக்தி கிடையாது. பாகவதர்களுக்கு விரோதியாக அவர் இருக்க மாட்டார். அது மட்டுமல்ல, ஆதிசேஷன் தானே பூமியை தாங்குகிறார். அதனால் பூமாதேவிக்கு ஏற்றவர் அவர் தானே, அவர் தானே பூமியை தாங்குகிறார். அதனால் அவர் தான் இப்போ ஆண்டாளையும் தாங்க போகிறார் அப்படின்னு இருக்கட்டுமே, அது எத்தனை பொருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாள். அடுத்தது பக்ஷிரதா அப்படின்னார். கருத்மானை வாகனமாக உடையவர். பக்ஷி இல்லையோ, கருத்மானை வாகனமாக உடைஞ்சா இடம் போகாதே அப்படின்னா, அப்படி இல்லை, பக்ஷினா பக்ஷம் உடையவர்னு அர்த்தம் இல்லையோ, சிறகு. கருத்மானுக்கு சிறகு எது அப்படின்னு பார்த்தா வேதத்தில் ஒரு விஷயம் இருக்குது, சுபர்ணோசி கருத்மான் அப்படின்னு ஆரம்பித்த ஒரு மந்திரம். அதில் அந்த மந்திரத்தை சொல்கிறார், கருத்மானுடைய பக்ஷங்கள் வாமதேவ்யம் பிருகத்ரதந்தரே பக்ஷௌ யஜ்ஞா யஜ்ஞியம் புச்சம் சந்தாகுஸ்யங்கானி. கருத்மான் வேதஸ்வரூபமானவராம், மொத்தம் அவர் வேத வடிவானவர். வாமதேவியம் பிருகத்ரதந்தரே இது ரெண்டும் அவருக்கு பட்சமாக சிறகுகளாக இருக்குன்னு வேதம் வர்ணிக்கிறது. ஆக அந்த ரீதியில் வேத வாகனம்னு அர்த்தம். சந்தோமயேன கருடேன அப்படின்னு தானே வரும். அதனால் பெருமாள் வேத கருட வாகனத்தில் இருக்கார்னா என்ன அர்த்தம்னா, வேதம் அவரை சுமக்கிறது, வேதம் அவரை காண்பிக்கிறது, இவர் தான் பரமபுருஷன் அப்படின்னு அர்த்தம். அதே வேதம் தானே பூசூக்தத்தில் பூமாதேவி நாச்சியாரையும் காண்பிக்கிறது. அதனால் வேதத்திலே சொல்லப்பட்டவர்கள் ரெண்டு பேரும், அதனால் அவருக்கும் இவருக்கும் தான் பொருத்தம், வேறு யாருக்கும் பொருத்த முடியாது. ஆக இந்த ரீதியில் யோசித்து பார்த்தான்னா உமக்கு தகுந்த நாயகன் அவன்தான், வேறு யாரும் கிடையாது. அவனை சுயம்பரமாக வரிச்சீர் இல்லையா, இதை போல் உச்சிதம் கிடையாது, ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு அர்த்தமா. சுதனு அந்த அப்படி கருத்மானில் இருக்கக்கூடிய அளவு, ஆதிசேஷனில் இருக்கக்கூடிய அளவு அழகான சரீரத்தை திவ்யமங்கள விக்கிரகத்தை உடையவர் நாச்சியார்னு அர்த்தம். நாகேஷயசுதனு பக்ஷிரத கதந்தே ஜாதஸ்வயம் வரபதி புருஷ புராணः ஏவம் விதா சமுச்சிதம் பிரணயம் பவத்யா சந்தர்சயந்தி பரிகாச கிர சகீனாம். தோழிகளுடைய பரிகாச வார்த்தையை சத்தியமான வார்த்தையாக எடுத்து நாகனை மிசை நம்பரர் அப்படின்லாம் ஆண்டாள் அடிக்கடி சொல்கிறார். அவர் இருக்காரு, தீமுகத்து நாகனை மேல் சேரும் திருவரங்கர் ஆமுகத்தை நோக்காரால் அம்மனே அம்மனே அப்படின்லாம் வரும்.
எப்பவுமே ஆண்டாலும் அதை தான் ஆசைப்படுறார், நாகசாயியாக இருக்கக்கூடிய பெருமான் அப்படின்னு. அது மாதிரி கருட்மான் ஆண்டாளுக்கும் கைங்கரியம் பண்ணுறார், கண்ணனுக்கும் கைங்கரியம் பண்ணுறார். வினதை சிறுவன் சிறகென்னும் மேலா பெண்கள் வருவானை விருந்தாவனத்தே கண்டோமே அப்படிலாம் வரும். அதனால் இரண்டு பேருக்கும் பொருத்தமாக இருக்குது. கல்யாணத்தில் ஒரு பரிகாச வார்த்தை அப்படிங்கிறதும் ஒரு வேடிக்கையில் ஒன்று அங்கம். அதனால் அதையும் சேர்த்து சொல்லலாம் அப்படின்னு சுவாமி தேசிகன் சொல்லியிருக்கார். சிவதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.